அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து தால் வெஜ்ஜு குருமாவும் அதுக்கப்புறம் நெய் சோறு தாங்க செஞ்சிருந்தேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுன்னா நம்ம செய்கிற குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு ஆறு தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். குருமாவுக்கு வந்து கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுமே உப்பு சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக வதங்கிரும் நல்லா சாஃப்டாக. இப்போ இதுக்கு வந்து தேவையான தால் எடுத்துக்கலாம். பருப்பு ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்து கழுவி வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா இந்த குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் இடியாப்பம், இட்லி தோசைக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். சஹர் நேரத்துக்கு கூட நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய்ச்சோறு அதுக்கப்புறம் சாதா ரைஸ்க்கு கூட நம்ம சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் பட்டாணி, கேரட்டு இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இந்த குருமாவுக்கு பார்த்திங்கன்னா காயின்னு நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பீக்கங்காய், பீன்ஸு, அதுக்கப்புறம் அவரைக்காய் கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் எந்த காய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம்.
தயிர் சேர்த்து.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பட்டாணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பருப்புலாம் சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். இது வந்து திக்காக தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து நெய் சோறு தான் செஞ்சுருந்தேன். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு வெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சமாக இருந்தனால நெய் இருந்தால் நெய்யே சேர்த்துக்கலாம் நம்ம. பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துக்கலாம். நெய் சோறுங்கிறனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இந்த ரம்ப இலை சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா நெய் சோறு நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தால் வெஜ் குருமாவுக்கும் இந்த நெய் சோறுக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் அரிசி சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி அரிசி வந்து நான் எப்போவும் நம்ம சாதம் வடிக்கிற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். நெய் சோறுக்கு வந்து பாசுமதி ரைஸு அல்லது துளசி, இப்போ துளசி பச்சை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா நம்ம வந்து ஜீரக சம்பா கூட டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட நெய்ச்சோறு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணிலாம் வற்றிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அப்படியே தம்மை விட்டுட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நெய் சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா சூப்பராக தம் ரெடி ஆயிரும். நம்மளோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அடி பிடிக்காமல் வந்திருக்கு. நம்ம ரைஸ் செய்யும் போது அடி பிடிக்காமல் கரெக்டாக தண்ணி வச்சுட்டோன்னா சாதம் வந்து சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து வேஸ்ட்டும் ஆகாது அடி பிடிக்காமல். இன்றைக்கி லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நெய் சோறு வித்து தால் வெஜ் குருமா. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா திக்காக தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.